எலெக்ஷன் கமிஷன் ஐயா மோடிக்காக ஒரு பிராடு வேலையை பண்ணாங்க இல்லை, அந்த பிராடு வேலையை பண்ணதை எப்படியெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி வெளியில் எல்லாருக்கும் படம் போட்டு காமிச்சு ஐயா rahul gandhi ஐயா மோடியை பாடா படுத்திக்கிட்டு இருக்கார் இல்லையா? அப்படி பாடா படுத்துறத ஐயா மோடி பாட்டா படித்தா எப்படி இருக்கும்? ஐயா மோடியுடைய ஃபீலிங் இதோ அப்படியே உங்களுக்காக. நாங்காளி இப்போ நாங்காளி மொத்தமாக சேர்த்து இப்போ நாங்காளி. பாஜக ஆட்சியை ஃப்ராடு பண்ணி பிடிச்சதுவோ, மோடியின் தலையில சனியந்தான் ஆடுதுவோ, கனவிலும் நினைக்கல தேர்தல் ஆணையந்தான் மாட்டிக்கும், ராகுலு சங்கதான் எடுத்து ஊதிட்டாரு. நாங்காலி இப்ப நாங்காலி மொத்தமா சேர்த்து இப்ப நாங்காலி. மேட்ச் ஆகுதா இல்லையான்றதெல்லாம் பார்க்காதீங்க, ஆனால் ஃபேக்ட் இதுதான். இப்போ எலெக்ஷன் கமிஷன் ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கு. அதான் என்னன்னா, நாங்கள் எந்த ஃப்ராடும் பண்ணலை, நாங்கள் எவனுக்கு எதையும் கொடுக்கக்கூடிய அவசியமும் கிடையாது, நான் நிரூபிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் அடம் பிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு இழுத்து வச்சு பேண்ட்டை கழட்டி பின்னாடி சூடு போட்டிருக்கு. பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தாடி கோபி. முதல்ல அத்தனை பேருக்கு இனிய இண்டிபெண்டன்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு நான் இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்து சொல்கிறதும் எனக்கு நீங்கள் இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்து சொல்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி. அதாவது நல்லா இருக்கியா பார்த்தோன்னே கேட்போம்ல, அது என்னதான் உள்ளுக்குள்ள நம்ம வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்போம், இருந்தாலும் பரவாயில்லப்பா எனக்கு என்ன பார்க்கணும், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபார்மாலிட்டி. நான் உளப்பூர்வமாக உள்ளப்பூர்வமாக ஒரு வாழ்த்து சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இந்தியாவில் இவங்க ரெண்டு பேருக்கு தான் இண்டிபெண்டோட முழு அந்த இது கிடச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேரும் தான் என்ஜாய் பண்ணி அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு வைங்கள. ஒன்று ஐயா மோடி, இன்னொன்று ஐயா அமித்ஷா. உண்மை உண்மையிலே அதை கொண்டாடுறதுக்கான முழு தகுதி அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப சுதந்திரமாக எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கா. இப்போ யாரும் நம்மளை எதுவும் கேட்க மாட்டாங்க, அந்த தைரியத்தில் தான் வந்து தேர்தல் ஆணையத்தை அவுத்து விட்டது. நீ இஷ்டத்துக்கு என்ன வேலை வேணாலும் பாடுறா, நீ என்ன வேலை பார்க்குறியோ ரிசல்ட் எனக்கு சாதகமாக வரணும், அவ்வளவுதான்.
இப்போ அதே வேலையத்தான் எல்லாத்துலேயும் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க இப்போ அதே வேலையை பீகாரில் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நேரத்தில் இவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்க. ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க சுதாரிச்சுக்கிட்டாங்கன்னா என்ன, அதுக்கான டைமும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு டைம் பீரியடு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி போச்சு, ஒரு ஆறு மாதம். இப்போ முழுசாக தெரிஞ்சிருச்சு. உரி உரின்னு உரிகிறாய். ஆனால் என்ன பண்ணாலும் எல்லாருமே நம்ம கையில் தானப்பா இருக்குது, யார் நம்மளை என்ன கேட்க போகிறா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் இப்போ சுப்ரீம் கோர்ட்டு உள்ளே பூந்து அப்படியே பிடிச்சி உருவுது, ஒவ்வொரு நேரமாக உள்ளே இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்டே போயிட்டு என்னை நீ கேள்வி கேட்கறதுக்கு அதிகாரம் கிடையாது, இதை நான் உனக்கு கொடுக்கணுன்ற அவசியமும் கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசிருச்சு எலெக்ஷன் கமிஷன். அந்த இடத்துல தான் சுப்ரீம் கோர்ட்டு கொஞ்சம் சூடாயிடுச்சு. நீ எல்லாத்தையும் பண்ணுவ, நான் கையையும் வாயையும் பொத்திக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பேனா? இப்போ நீ என்ன பண்ணுற, முதல்ல அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை முதல்ல கோர்ட்டு மட்டும்தான் கேட்டுச்சு. ஆனால் இப்போ கோர்ட்டு கேட்கல, கோர்ட்டு சொல்லுது செய்ய சொல்லி. இந்த பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கின பற்றியா, அதோட ஃபுல் டீட்டெயில் எனக்கு வேணும். என்ன காரணத்துக்காக அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ எடுத்த, அதுக்கு வழக்கத்தை சொல்லிவிட்டு நீ உன் வேலையை பாரு, இதெல்லாம் என் வேலை இல்லை அப்படின்னு நீ சொல்ல முடியும், இதுதான் உன் வேலை, அதுக்குத்தான் நீ இருக்கிற அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொன்னது மட்டும் இல்லாமல் இப்போது பீகாரில் அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் எடுத்தாங்க இல்லையா, அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீ எல்லாருக்கும் ஆக்சசபிளாக நீ கொண்டு போய் சேர்க்கிற, அதாவது வெப்சைட்டில் நீ ஏற்றுற. அந்த வெப்சைட்டில் எப்படி இருக்கணும்னா, அந்த எபிக் நம்பர் போட்டு சர்ச் பண்ணா, அந்த ஓட்டர் ஐடி நம்பர் இருக்குல்ல, அந்த நம்பரை போட்டு சர்ச் பண்ணால் அவன் டீட்டெயிலு வரணும். அது வரணும், அத்தனை பேருக்கு அது ஆக்சசபிளாக இருக்கணும். ரெண்டாவது, நீ எல்லாத்தையும் வந்து வழக்கம் போல செய்விய, நாங்கள் எல்லாத்துக்கும் செஞ்சிட்டோம், எல்லாத்துக்கும் கொடுத்துட்டோம், எல்லாமே சரியாக தான் இருக்குன்னு ஒன்றத்தையும் செய்யாமல் உட்கார்ந்துருப்பியல்ல, அந்த மாதிரிலாம் எப்படி நீங்கள் இந்த தடவை அந்த மாதிரிலாம் நீ பண்ண முடியாது. நீ என்ன பண்ணுற, லோக்கல் பேப்பர் பீகார்ல அதிகமாக சர்க்குலேட் ஆகிட்டு இருக்க ஒரு பேப்பர், அந்த பேப்பரில் நீ முழு விளம்பரம் கொடுக்குற, என்னென்ன உங்கள் அதற்கான வழிமுறையும் சேர்த்து கொடுக்குற. இந்தந்த இடத்துலலாம் இப்படியெல்லாம் நீங்கள் போய் பண்ணணும், இதை நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் உள்ளே இருக்கீங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு விளக்கத்தோடு சேர்த்து அவனுக்கு நீ செய்தியை எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிற. வழக்கம் போல் எவனுக்கும் தெரியாமல் அமுக்கி வச்சுக்குவோம் அப்படின்றத மட்டும் நீ பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸ் என்னென்ன வெப்சைட் இருக்கோ எல்லா வெப்சைட்லையும் நீ இந்த இன்ஃபர்மேஷனை மேலே ஏற்றுற. ரெண்டாவது, அவனுக்கு ஈஸி யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். இப்போ நீ கேட்டியா ஒன்று பதினோரு டாக்குமெண்ட்டு, அந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காத டாக்குமெண்ட், இது வரைக்கும் அவன் பார்க்காத டாக்குமெண்ட் எல்லாம் நீ அவன்கிட்ட கேட்ட அந்த மாதிரி ஏதாச்சும் நீ சிக்கலில் கொண்டாந்து அந்த வெப்சைட்டை நீ வச்சிருக்கக்கூடாது.
போறானா தட்டினானா இருக்குதா இல்லையான்றது உடனே வந்துடணும். அந்த மாதிரி அவனுக்கு நீ ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குற. இது வெறும் ஆன்லைனில் மட்டும் நீ பண்ணக்கூடாது, ஆஃப்லைன்லையும் பூத்து போனியல்ல, பூத் ஏஜென்ட் வச்சிருக்கியல்ல, அந்த பூத் ஏஜென்ட்கிட்ட போயிட்டு ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளோ பேர் இருக்கான்ற அந்த லிஸ்ட்டை எடுத்து ஒட்ட சொல்கிற. ஒரு பொதுவான இடத்துல ஒட்ட சொல்கிற. அந்த ஒட்டின இடத்துல இவெல்லாம் இருக்கிறான், இவெல்லாம் நான் எடுத்துட்டேன், இவெல்லாம் ஏன் எடுத்தேன், ஏன்னா அவன் வந்து அப்ளை பண்ணலையா, இல்லை செத்து போயிட்டானா, இல்லை பூத் ஏஜென்ட் அப்ரூவ் பண்ணலையா, இது அத்தனை டீட்டெயிலையும் நீ அங்கனக்குள்ளேயே போட்டு வைக்கிற. இதுதான் சுப்ரீம் கோர்ட் வச்ச பயங்கரமான ஒரு செக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட் எதுக்காக இவ்வளோ வேலையை பார்க்குதுன்னா, நீ ஆளை எடுத்தது பிரச்சனை இல்லை, ஆனால் எவனை எடுத்தன்றதுதான் பிரச்சனை. செத்தவன் உள்ளே இருக்கான், உயிரோடு இருக்கவன் வெளியில் இருக்கான் லிஸ்ட்டுக்கு. இது எந்த குளறுபடியும் இனிமேல் நீ இங்கே வரக்கூடாது. தேர்தல் அதுலேயும் சுப்ரீம் கோர்ட் ஒரு வார்த்தை சொன்னு சார், உண்மையிலே சரியான வார்த்தை. நீ வேலையே பார்க்கலன்னு நான் சொல்லலைப்பா, நீ நிறைய வேலை பார்க்குற, ஆனால் எல்லாத்தையும் போர்வையை பொத்திட்டு உனக்குள்ளேயே பார்த்துக்கிட்டு இருக்க. டிரான்ஸ்பரண்டாயிரு. நீ என்ன வேலை பார்த்த, நீ எவ்வளவு தூரம் மக்களுக்காக வேலை பார்க்குற, நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்றது மக்களுக்கு தெரியணும்ல. அது தெரிஞ்சுட்டா போதும், உன் மேலே ஒரு பய கேள்வி கேட்க மாட்டேன், யாரு குத்தம் சொன்னாலும். மகாத்மா காந்தியை மறுபடியும் உயிரோட எந்திரிச்சு வந்து தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுன்னு சொன்னாலும் ஒரு பயம் நம்ப மாட்டான். ஆனால் நீ அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கணும்ல. இதை நான் செய்ய சொல்றது எங்களுக்காக இல்லைப்பா, நீ நல்ல பண்ணு நீ நிரூபிக்கிறதுக்காக. எல்லாரும் உன்னை குற்றவாளின்னு சொல்றாங்க பத்தியா, நீ குற்றவாளி இல்லை அப்படின்னு நீ நிரூபிக்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தர்றேன், செய்யின்றாங்க. இதில் எலெக்ஷன் கமிஷன் வேற இன்னொன்று, சார் நாங்கள் ஏன் சார் போய் ஒட்டணும், நாங்கள் தான் எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும் நாங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டோமே, இதுதான் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, இவங்க எந்த லட்சத்தில் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்கன்னு தெரியும்ல. ஒவ்வொருத்தருக்கும் மூணு மூணு ஓட்டர் ஐடி கொடுத்தவங்க தானே இவங்க, இருக்குது அந்த கதையெல்லாம் இருக்குது. அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, ஏப்பா நீ சொல்றியல்ல உனக்கே நியாயமாக படுதா? யோசிச்சு பாரு. பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட கொடுத்தா சாதாரண காமன் பீப்புள் எப்படி அவங்ககிட்ட போய் செக், உங்ககிட்ட செக் பண்ணுறது அவங்ககிட்ட செக் பண்ணுறது ஒன்று இல்லை, அவன் எடுத்துகிட்டு வந்து வீடு வீடாக செக் பண்ணுவானா? நான் இருக்கேனா இல்லையான்றது நான் தானே முடிவு பண்ணணும், எனக்கு தானே தெரியணும். எவனுக்கோ ஒருத்தனுக்கு சொல்கிற, சம்மந்தப்பட்டவனுக்கு சொல்ல மாட்டேன்றிய, அதுக்காக தயா சொல்கிறோம், போங்க வழக்கத்தோட கொண்டு போய் கொடுங்கன்னு வழக்கமாத்த எடுத்து அடிச்சிருக்கு சுப்ரீம் கோர்ட்டு. இப்போ மாட்டிக்குவாங்க. இப்போ இப்போ பூத்து வைஸ் அவங்க பண்ணணும்ல, இதெல்லாம் பண் இது செவ்வாய்க்கிழமை வரை அவங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு. இது ஒரு இடைக்கால உத்தரவு தான். ஏன்னா எவ்வளோ தூரம் இவங்க நேர்மையாக இருந்திருக்காங்க, வாய் கிளிய சொன்னாங்க இல்லை, நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, இத்தனை லட்சம் தேர்தல் ஆணைய ஊழியர்கள் வேலை பார்த்துருக்காங்க, அத்தனை பேரையும் ஒட்டுமொத்தமாக அசிங்கப்படுத்திட்டாப்புல rahul gandhi. அவர் ஏன் அந்த பக்கம் நேராக முதல்ல கோர்ட்டுக்கு போகாமல் ஏன் இங்கே போனாருன்னு தெரிஞ்சா? கோர்ட்டுக்கு போனால் இதையெல்லாம் பேச விட மாட்டாங்க, இதை பற்றி கொஞ்சம் கூட மடக்கி விட்டுருவாங்க சார், ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வந்துருவாங்க. டைம் இல்லை, உங்கள் டைம் இல்லை. இப்போ மக்கள் மன்றத்தில் போனோன்னே அவ்வளோ பேருக்கு எவ்வளோ தூரம் எடுத்து சொல்லணுமோ அவ்வளோ தூரம் எடுத்து சொல்லி கொண்டு போய் சேர்த்துட்டார். இப்போ எல்லாரும் என்ன கேட்குறாங்க, அவர் சொன்னது தப்பு இல்லைன்னு சொல்லி எவனாச்சும் ஒட்டுன்னு சொல்ல சொல்லுவாங்க. அவர் வந்து ஃப்ராடு தான் பண்ணியிருக்காரு, இது வந்து போலியான ஒரு இது, தேர்தல் ஆணையம் சொல்லும், இது இந்த டேட்டை நாங்கள் கொடுக்கவே இல்லை, இது முழுக்க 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 rahul gandhi அவராக ஃபோர்ஸ் பண்ண ஒரு டேட்டா சொல்ல சொல்ல பார்ப்போம். அவர் தான் உங்க கையால் தானே வாங்கியிருக்கேன்னு சொல்கிறாப்புல. இப்போ அதைத்தான் என்ன சொல்லுது, அவர் கொடுத்த டேட்டா தப்பு, நீ டேட்டாவை கொடுங்க, நீ ஓட்டியா, அதை பற்றி பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு இப்போ சொல்லியிருக்கு. இப்போ எடுத்து இவங்க ஒட்டுனா தெரியும் பூத் லெவலில் கொண்டு போய் இப்போ கேட்பாங்கல்ல, அந்த பிஎல்ஓ பர்மிஷன் கொடுக்கல, ரெக்கமெண்ட் பண்ணலை, என்னென்ன பிரச்சனைன்னு இப்போ தெரிஞ்சு போயிரும்ல. அதுக்கு தான் கொண்டு போய் கொடுத்து நல்லா மிளகா பொடியை எடுத்து வச்சு தடவு தடவும் தடவிருக்கு எரியுது, அவங்களால எதுவும் செய்ய முடியாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க சார். இப்போ Rahul Gandhi யை வந்து கையெழுத்து போட்டு உறுதிமொழி கேட்டு கேட்குறாங்க இல்லை. இப்போ rahul gandhi உண்மையிலே இப்போ போராடி அந்த பக்கம் உள்ளே போய் இவ்வளோ தூரம் எடுத்து சொல்லிட்டாப்புல. அவர் நல்லா தெரிஞ்சுக்கங்க, இவங்க வேற விதமான ஊழல்கள் நிறைய பண்ணுற நிறைய ஊழல்கள் வந்திருக்கு. அதை பற்றியெல்லாம் யாரும் எதுவும் பேசலை, ஏன்னா எல்லா சைட்லேயுமே அது நடந்திருக்கும், இந்த பக்கமாக இருந்தாலும் சரி அந்த பக்கமாக. ஆனால் இது ஒவ்வொருத்தனுடைய நம்பிக்கை, அதை கிட்டத்தட்ட எப்படா நீங்கள் எல்லாம் இங்கெல்லாம் இருக்கிறீங்க, இதுக்கு எதுக்குடா நீங்கள் எலெக்ஷனை நடத்திக்கிட்டுன்ற லெவலுக்கு போயிடுச்சு. அப்போ இத்தனை இவ்வளோ பேரை நீ ஏமாத்தித்தானே அங்கே வந்திருக்க. கேள்வி கேட்டது வேணால் Rahul Gandhi யா இருக்கலாம் சார், ஆனால் பதில் அவங்க வந்து Rahul Gandhi க்கு சொல்ல வேண்டியதில் உங்களுக்கும் எனக்கும் சொல்லணும். ஆமாம், நீங்கள் எல்லாம் வந்து இது நாள் வரைக்கும் நம்ம என் மேலே வச்ச நம்பிக்கைக்கு நான் வந்து எந்த விதமான துரோகமும் உங்களுக்கு பண்ணலை, நீங்கள் இன்னமும் முழுசாக என்னை நம்பலாம், நம்புகிறோம், நாங்களும் அதுக்காக தான் காத்திருக்கோம். உண்மையிலேயே எங்களுக்கு நம்பணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த நம்பிக்கை எப்படி கொண்டாந்து கொடுப்பியா? இப்போ அதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு வழி சொல்லியிருக்கு. இந்த இடத்துல தான் ஐயா மோடிக்கு சாடியில் போட்டு அடைச்ச பூதை மாதிரி உட்காந்துருக்காப்புல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதை செய்யாமலும் இருக்க முடியாது, செய்ய முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோர்ட்டு ஆதாரம் கேட்கல.
ஒரு வெரிஃபிகேஷன், வேறு எதுவுமே இல்லை, ஒரு கிராஸ் செக்கிங். இப்போ அங்கே இருக்கிறவங்க எல்லாம் எப்போ எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, எங்கள் பேரில் இருக்கு, அவங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் உண்மைதாப்பா அப்படின்னு சொல்லி போட்டால் என்ன பண்ணுறது? முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் rahul Gandhi பேசினாலும் கத்துனாலும் கதறினாலும் ஒரு பயம் கேட்க மாட்டான். ஆனால் இப்போ கேட்பாங்கல்ல, எப்போ இந்த ஜீரோ ஜீரோவில் எங்கேருந்துப்பா வந்துச்சு? பீகாரில் ரெண்டரை லட்சம் குடும்பம் இருக்கா சார் ஜீரோ ஜீரோ அட்ரஸில்? அதெல்லாம் கேட்பேன். அதுக்காகத்தான் இப்போ கேட்குறாங்க. பார்ப்போம், இதுக்கு எதையாச்சும் ஒன்று தூக்கிக்கிட்டு வருவாங்க. உடனே சொல்கிறதெல்லாம் செஞ்சுட்டா அப்புறம் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? எனக்கு என்னமோ இந்த ஒரு சண்டை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போச்சு, நீதிமன்றம் பெருசா பாராளுமன்றம் பெருசான்னு. அங்கிட்டு போய் விளையாடுங்க, தேர்தல் ஆணையம் தாயா பெருசுன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் இப்போ வந்து உட்கார்ந்துருக்கு. என்ன பண்ண, ஆனால் மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்து சிக்குவேன். ஆனால் ஏதாச்சும் இங்கே நடந்துச்சுன்னு வைங்கள, உண்மையிலேயே நாடாளுமன்ற எலெக்ஷனை ரத்து பண்ணாலும் பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்சுவலி பண்ண மாட்டாங்க, நியாயமாக பார்த்தா பண்ணணும். குறைஞ்சபட்சம் ரீ எலெக்ஷன்னாலும் வைப்பாங்க, குறைஞ்சபட்சம் இந்த ஃப்ராடெல்லாம் வெளியில் வர்ற பட்சத்தில். அதுக்கப்புறம் எ எந்த மூஞ்சியை வச்சுட்டு ஓட்டு கேட்க போவாங்க? ஆனால் இன்னமும் நல்லா பேசுகிறாங்க சார். அவங்க என்னமோ சொந்தமாக உழைச்சி நேர்மையாக ஜெயிச்சு வந்து ஆட்சியை பிடிச்ச போல அப்படி பேசுகிறாங்க. பார்ப்போம், இன்னும் செவ்வாய்க்கிழமை வரையும் தானே, புதன்கிழமை தெரிஞ்சு போயிடும். நன்றி.